கோவையில் இளம் பெண்ணை காதலித்து அழைத்து வந்த காதலனிடமிருந்து பெண்ணை மீட்க வந்த காதலியின் சித்தப்பாவை குத்திக் கொன்ற காதலன். kovai சுப்பிரமணியம் பாளையத்தைச் சேர்ந்த ரவி என்பவரது மகன் மிதுன். 20 வயதான இவர் சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பாலிடெக்னிக் கல்லூரியில் இந்த ஆண்டு டிப்ளமோ முடித்துள்ளார். அதே கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு டிப்ளமோ படித்து வந்த சாய்பாபா காலனியைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவரது 19 வயதான மகள் ஹர்ஷினி என்பவரும் கடந்த 2 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். இவர்களது காதல் விவகாரம் பெண்ணின் வீட்டிற்கு தெரியவர கண்டித்துள்ளனர். இந்த நிலையில் இன்று காலை மிதுன் ஹர்ஷினியை அழைத்து வந்துவிட்டதாக தெரிகிறது. வீட்டில் ஹர்ஷினி இல்லாததை அடுத்து ஹர்ஷினியின் சித்தப்பா மணிகண்டன் மிதுனின் செல்போனுக்கு அழைத்து கேட்டுள்ளார். அப்போது தான் கணுவாயில் இருப்பதாக கூறியுள்ளார். இதையடுத்து மணிகண்டன் ஹர்ஷினியின் அண்ணன் ஆதித்யா மற்றும் ரெட் டாக்ஸியில் டிரைவராக வேலை செய்து வரும் காந்திமா நகர் பகுதியைச் சேர்ந்த தனது நண்பர் செல்வகணபதி என்பவருடன் கால் டாக்ஸியை எடுத்துக்கொண்டு தேடிச் சென்றுள்ளனர். அங்கு காணாததால் மீண்டும் அழைத்தபோது வெவ்வேறு இடங்களை சொல்லி அலைக்கழித்ததாக தெரிகிறது. ஒரு கட்டத்தில் சுப்பிரமணியம்பாளையம் KNG Pudur சாலையில் செல்லும்போது அங்கிருந்த பேக்கரி எதிரே சாலை ஓரமாக மிதுன், அவரது நண்பர் பிரகாஷ் மற்றும் ஆட்டோ டிரைவர் முத்து ஆகிய மூவரும் நின்று கொண்டு இருந்துள்ளனர். அவர்களை பார்த்து மணிகண்டன், எனது அண்ணன் மகள் ஹர்ஷினி எங்கே உள்ளார் என கேட்டு அவர்களுடன் வாக்குவாதம் செய்துள்ளார். ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றி கைகலப்பாக மாறியுள்ளது. அப்போது மிதுன் தன் கையில் வைத்திருந்த கத்தியை எடுத்து மணிகண்டன் இடது மார்பு மற்றும் இடது கை தோள்பட்டையில் குத்தியுள்ளார். தடுக்கச் சென்ற ரெட் டாக்ஸி டிரைவர் செல்வகணபதியின் வயிற்று பகுதியில் குத்திவிட்டு மூவரும் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளனர். இதையடுத்து காயமடைந்த செல்வகணபதி போலீசார் மற்றும் ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். அதற்குள் அங்கிருந்தவர்கள் மணிகண்டனை kovai Ganga மருத்துவமனைக்கு ஆட்டோ மூலம் கொண்டு சென்றபோது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் வரும் வழியிலேயே மணிகண்டன் இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். மேலும் காயமடைந்த ரெட் டாக்ஸி டிரைவரான செல்வகணபதி kovai CMC மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். தப்பியோடிய குற்றவாளிகள் மூவரையும் துடியலூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை செய்து தேடி வருகிறார்கள்.